தமிழ் சினிமா உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் சிறு பட்ஜெட் படங்கள் தான். சிறு பட்ஜெட் படங்கள் அதிக அளவு வருது. அதனால தொழிலாளர்களுக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேலை கிடைக்குது, திறமையுள்ளவர்கள் பிழைச்சிக்கிறாங்க. ஸோ சிறு பட்ஜெட் படங்கள் வந்து லாபத்தை கொடுக்குதான்னா தொழிலாளர்களுக்கு அன்றைய வேலை கூலியாவோ அவங்கவுங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குது. ஆனால் தயாரிப்பாளர்களுக்கு லாபம் கிடைக்கல. இதுதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு வந்து சிறு பட்ஜெட் படங்கள்லாம் என்ன அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அஞ்சு கோடிக்கு கீழே உள்ள படங்கள் தான் சிறு பட்ஜெட் படங்கள். ஸோ இந்த குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி படங்கள்லாம் சிறு பட்ஜெட்ல வைக்க முடியாது. உங்களுக்கு மேலோட்டம் பார்க்குறப்ப அதெல்லாம் வந்து சிறு பட்ஜெட் படங்கள் மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுக்கான ப்ரொமோஷன், அதுக்கான பட்ஜெட் எல்லாமே வேற லெவல். எல்லாமே அந்த கால்குலேஷன் போடுறீங்கன்னா எல்லாமே தாண்டும். அப்படிதான் இருந்திருக்கு. எக்ஸ்பீரியன்ஸான தயாரிப்பாளர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் அத்துப்படியா இருக்கும். ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுற வரை என்ன ஸ்டேஜ் இருக்கு. புதியதா வர்ற வந்து ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு படம் ஷூட்டிங் ஸ்பாட் முடிஞ்சிட்டாலே ஸோ அவ்வளவுதான், இதுக்கடுத்து செலவு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஷூட்டிங் முடிச்சோன்னா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்ச பின்னாடி லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் வந்து எடிட்டிங்கு, டப்பிங், மிக்சிங் இதெல்லாம் முடிஞ்சிடும். இது முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகும். படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீண்ட ப்ராசஸ் இருக்குது. அதற்கான செலவுகள் வந்து என்னென்னா ப்ரொடியூசர்கிட்ட பல சிறு பட்ஜெட் ப்ரொடியூசர்கிட்ட இருக்காது. ஸோ இதுதான் உண்மையான விஷயம். அங்கங்கே கடனை வாங்கி தான் பல பேர் செய்கிறாங்க. பல பேர் வந்து படம் முடிச்சிட்டாங்க, படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தேவையான தொகை வந்து இருக்காது. இன்றைக்கி வந்து படம் வந்து என்னென்னா வாங்கி விற்பனை, டிஸ்ட்ரிபியூஷன்ன்றது ரொம்ப கம்மியாயிருச்சு. நீங்கள் வந்து ரிலீஸ்க்கு தயார் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து எத்தனை தியேட்டரில் ரிலீஸ் ஆகணுன்ற விஷயம் இருக்குது. ஸோ இந்த தியேட்டருக்கு நீங்கள் எப்படியே நீங்கள் கியூபா, யூஎஃப்ஓவா, ஸோ இப்படி பல கேட்டகரி இருக்குது. எத்தனை தியேட்டரோ அதற்குரிய அந்த தியேட்டர் சர்வீஸ் சார்ஜ் கட்டிட்டு அதுக்கடுத்து தான் உங்களுக்கு அந்த தியேட்டர் ப்ராசஸிங்கே போகும். படத்தோட தியேட்டரோட எண்ணிக்கை பொறுத்து நீங்கள் எத்தனை தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க, எத்தனை ஷோ, அதை பொறுத்து வந்து முன்ன பின்ன வந்து பேமெண்ட் வரும். இதுலேயும் வந்து என்னென்னா ஏ பின்ற மாதிரி வந்து ஸோ ஒரு சின்ன பட்ஜெட் படங்களுக்கு இத்தனை தேட்டருக்கு கீழேன்னா அதுக்கு ஒரு சில அமௌண்ட் இருக்குது. ஸோ அது படத்தின் தன்மையை பொறுத்து தான் இருக்குது. இத்தனை தேட்டருக்குள்ளே வந்து ரிலீஸ் பண்ண போகிறீங்க, இத்தனை தேட்டரு மேலே ரிலீஸ் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு அதுக்குன்னு ஒரு செலவு இருக்குது. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னா படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து தியேட்டரில் பேனர் வச்சுருவாங்க. இந்த பேனர் வந்து சிறு பட்ஜெட் படங்கள் வந்து இந்த பேனர் வந்து ஒரு குறிப்பிட்ட பேனர், மொத்தம் வந்து நம்ம இருபது தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம், பதினஞ்சு தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம், அஞ்சு தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம்னா ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் அந்த டிஜிட்டல் பேனர்கள் பண்ணுவாங்க. ஆனால் இதே இது வந்து ஒரு நூறு தியேட்டரோ அதுக்கு மேலே பண்ணுறப்ப வந்து என்னன்னா அதோடைய செலவுகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலேயே போகும்.
பெருசாக வந்து சிறிய பட்ஜெட் படங்கள் வந்து ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் சுருக்கிடுவாங்க. எத்தனை தேட்டரோ, பதினஞ்சு தேட்டர், இருபது தேட்டர், நாற்பது தேட்டர்னா அதுக்கான பேனர் செலவு, ஸோ இதுக்கான ஏற்றுற கூலி, அவங்க பேனர் மாட்டுறது, ஸோ இதுக்கான கூலிகள் வந்து ஒரு லிமிட் பட்ஜெட்டுக்குள்ளேயே அடங்கிடும். போஸ்டர் ஓட்டுதல், இந்த போஸ்டர் ஓட்டுதல் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு போஸ்டர் ஓட்டுவாங்க, படம் ரிலீஸ்க்கு போஸ்டர் ஓட்டுவாங்க. ஒரு சில பேர் பெரிய பட்ஜெட் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராண்டாக இருக்கும். அதாவது ரிசல்ட்டு வந்து வேற மாதிரி இருந்தாலும் படத்துக்கான செலவு ப்ரொடியூசர்கிட்ட கையில் காசு இருக்கிறப்ப வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு போஸ்டர் எல்லாமே ஓட்டுவாங்க. படம் ரிலீஸ்க்கு முன்னாடியும் சரி, படம் ரிலீஸ் அப்பையும் சரி, படம் முடிஞ்ச அதாவது அந்த வெள்ளி சனி ஞாயிறு தாண்டி திங்கக்கிழமை, ஸோ இந்த மாதிரியும் ஓட்டுறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இதுக்கான செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் நீங்கள் எத்தனை தேட்டரோ இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக போஸ்டர் ஓட்டுறீங்கன்னா அதுக்கான செலவுகள் இருக்கும். போஸ்டர்கள், அதாவது இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச் அப்பையும் போஸ்டர் ஓட்டுறாங்க, ஒரு பூஜைக்கும் போஸ்டர் ஓட்டுறாங்க, படம் ரிலீஸ்க்கும் ஓட்டுறாங்க. ஸோ இந்த போஸ்டர் வந்து என்னன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஓட்டுறப்ப அதுக்கான செலவு six seat poster, four seat poster இதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கு அதுக்குன்னு ஒரு செலவு, இவ்வளவுக்கு இவ்வளவு பட்ஜெட் ஆகும். இது வந்து கரெக்டாக ஒட்டுறாங்கன்னா அது பல இடத்துல கேள்விக்குறியாக தான் இருக்கு. பல இடங்கள்ல இது பெரிய நடிகர்களே ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. பல பேர் வந்து அவங்களே வந்து படம் ரிலீஸ் டைம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவங்களே வந்து சூரொட்டிகள்லாம் ஒட்டியிருக்காங்க. அது ஒரு பப்ளிசிட்டிக்கு இருந்தாலும் நம்ம கொடுக்குற காசுக்கு வந்து கரெக்டாக பண்ணலை அப்படின்னு வந்து பல இடத்துல வந்து கம்பெனிக்கு இது பத்திரிகையில நியூஸாகவும் வந்திருக்கு. செய்தித்தாள் விளம்பரங்கள், அதாவது பட ரிலீஸ்க்கு செய்தித்தாள் விளம்பரங்கள்ல ஒரு முக்கியமான விஷயம் வந்து தந்தி. தந்தி எடுத்தீங்கன்னா தந்தி வந்து என்னன்னா நாலு விளம்பரம் வந்து இப்ப ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீண்ட காலமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க சென்சார் வாங்கியிருந்தா உங்களுக்கு வந்து கிடைக்கும் நாலு குவார்டர் பேஜ் விளம்பரம். இது உண்மையிலே வந்து சினிமா தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா தந்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குவார்டர் பேஜுக்கு வந்து கண்டென்ட் நியூஸ், அதாவது படத்துடைய ஸ்டில்ல போட்டு பெருசா நியூஸ் இருக்கும். இது வந்து சினிமாக்காரங்களுக்கு தெரியும், இது வந்து பெய்டு நியூஸ்ன்ற விஷயம். ஏன்னா பாம்பேல எல்லாம் பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. இது இப்பதான். ஏன்னா வந்து ஒரு பத்திரிக்கை வந்து இன்னைக்கு சர்க்குலேஷன் கம்மியாகி போச்சு. ஸோ பெய்டு நியூஸ் நீங்க வந்து ஒரு ஆர்டிக்கலே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க நம்ம என்ன கொடுக்குறோமோ அப்படியே கொடுத்து கீழே ஃபோன் நம்பர், மெயில் ஐடியோட போட்டோவோட வரும். ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா பெய்டு நியூஸ் ரகம் தான். அப்படின்றப்ப வந்து என்னன்னா பேசிக் ரீச் இருக்கும். ஆனா என்னன்னா ரிசல்ட் வந்து என்னன்னா இதுல வந்தனால ரிசல்ட் வருமா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். ஆடியோ லான்ச், இந்த ஆடியோ லான்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச் ஒரு பெரிய பட்ஜெட்டுக்கான ஆடியோ லான்ச்னா மினிமம் வந்து நாலுல இருந்து அஞ்சு லட்சம் வரை செலவாகும். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல, உதாரணமா பிரசாத் லேப் இந்த மாதிரி இடத்துல வைக்கிறப்ப ஒரு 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 பெரிய படம்னா மினிமம் நாலுல இருந்து அஞ்சு லட்சம் செலவாகும். இடம் வாடகை, பேனரு, ஸோ ப்ரெஸ்ஸுக்கு வந்து என்னன்னா நான்வெஜ்ஜோ நான்வெஜ்ஜு, ஸோ வெஜ்ஜுனா வெஜ்ஜு சாப்பாடு ப்ளஸ் ப்ரெஸ்ஸு கவரு, ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்டு, பொன்னாடை, ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு அஞ்சு லட்சம் ஒரு பெரிய படம். இப்போ சின்ன படங்கள்னா ஒரு லட்சத்துக்குள்ளேயும் பண்ணுறவங்க இருக்காங்க, ஒன்று டு ரெண்டு லட்சத்துக்குள்ளேயும் பண்ணுறது இதெல்லாம் இருக்குது. ஆனால் மேக்சிமம் வந்து என்னென்னா ஒன்றையிலேருந்து ரெண்டுக்குள்ளே தான் பெரும்பாலான படங்கள் பட்ஜெட், அந்த பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணுற படங்கள் மீடிய படங்கள் இருக்கும். ரொம்ப கீழே பண்ணுறப்ப அதுக்கான ரிசல்ட் வர்றதுல சிக்கலாக இருக்குது. அதை மீறி வந்து பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டல்லலாம் நடத்துவாங்க. செவன் ஸ்டார் அதாவது ஒரு பிளேட்டே வந்து ஏழாயிரம் அஞ்சாயிரம்லாம் இருக்கும். ஸோ இது வந்து இந்த செலவு வந்து படத்து வெற்றிக்கு உதவுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து உதவுறது இல்லை. நல்லா வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போ வந்து நம்ம கண்டென்ட் எழுதுகிறப்ப கூட ஒரு நாலு பாயிண்ட்டை போட்டு ஸோ எழுதலாம். ஆனால் அது வந்து ரிசல்ட்டை வந்து கொடுக்குமான்றதுல வந்து ரொம்ப டவுட்டு. ஒரு சில படங்களுக்கு வந்து சில ரிவ்யூக்கள் வந்து என்னென்னா இந்த ரிவ்யூவை பார்த்துட்டு போய் வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேர் பார்த்துட்டு போய் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டது உண்டு. ஆனால் ரிசல்ட்டை வந்து கொடுக்கறது இல்லை. இதுதான் வந்து படம் ரிலீஸ், அதாவது ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு பெரிய படங்கள் வந்து நாலுலேருந்து அஞ்சு லட்சம் வரை செலவழிக்கிறாங்க. ப்ரெஸ் ஷோக்கும் சரி நாலுலேருந்து அஞ்சு லட்சம் வரை செலவழிக்கிறாங்க. அதுக்கான வந்துடும் ஒரு இரநூறு பேர் இரநூத்தி இருபது பேர் வர்றப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே செலவு பேசிக்காக வந்துடும். இதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் பெரிய படங்களுக்கு கம்மியாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இன்ஃப்ளூயன்சர் உள்ளே வர்றாங்க, சோசியல் மீடியா பார்ட்டி வர்றாங்க, யூடியூப் சேனலில் வந்து அதிக அளவு வியூவர்ஸ் உள்ளவங்க வர்றாங்க. ஸோ இவங்களுக்கு கொடுக்கப்படும் கவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு. ஒரு மினிமம் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம்னா அதுக்குன்னு தனியாக டோட்டலாக ஒரு பெரிய தொகையை வந்து ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து ஒரு மீடியம் பட்ஜெட் படங்கள் வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு லட்சம் வரை செலவழிக்கிறாங்க. பெரிய படங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோடியெல்லாம் தாண்டி கூட சில விஷயங்கள் செலவழிக்கிறாங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஃப்ளூயன்சர் சில பேர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து வீட்டில் பேசுவாங்க, அதுக்கான வியூவர்ஸ் நிறையா போகும். அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து சில படங்கள் போன வருஷம் அருண் விஜய் படம் கூட அந்த ஃபார்மேட்டில் பண்ணாங்க. ஸோ அது வந்து சில விஷயங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, சில விஷயங்களுக்கு வேறு சில படங்கள்லாம் பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆகலை. அந்த படத்துக்கு ஒரு மைலேஜ் கொடுத்துச்சு. ஏன்னா அந்த படம் வந்து ஓரளவு வந்து பேசப்பட்ட படம் தான். இந்த படம் ரிலீஸ் டைமில் வந்து சில படங்கள் வந்து சில பெரிய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மால் தேட்டர் எல்லா தேட்டர்லேயும் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி ட்ரெய்லர்னு வருது. ஸோ இந்த ட்ரெய்லருக்குலாம் வந்து என்னென்னா பேமெண்ட் கட்டி தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதற்கான தெம்பு, அதாவது மினிமம் ஒரு ரெண்டரை லட்சம், ஒரு ரெண்டரைலேருந்து அந்த தேட்டரோட எண்ணிக்கையை பொறுத்து, கியூபா யூஎஃப்ஓவா, ஸோ அதோடைய எண்ணிக்கையை பொறுத்து வந்து அவங்க ஒரு பெரிய படம் வர்றப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சில படங்களுடைய ட்ரெய்லர் வரும். ஸோ அது எல்லாமே பேமெண்ட் கொடுத்து பண்ணுறாங்க. அது சில ப்ரொடியூசரால் மட்டும்தான், ஒரு சில பெரிய ப்ரொடியூசரால் தான் முடியும். சில சின்ன ப்ரொடியூசர்லாம் அதுக்கான வாய்ப்பு இல்லை. படம் ரிலீஸ் ஆகணுன்றதுக்காக பல கஷ்டங்கள் பட்டு தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புக் மைசோ, ஐஎம்டிபி வந்து ப்ரொமோஷன் இதெல்லாம் இருக்குது. இந்த சில படங்கள் நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா இது வேற வேற படம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக பத்துக்கு ஒம்பது, nine point five, nine point நைன்லாம் இருக்கும் சில படம். அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னா எல்லாமே ப்ரொமோஷன் தான். என்னடா இந்த சின்ன படம் இருக்குது, படம் ஒன்றும் பெருசாக இல்லை, ஆனால் பத்துக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, நைன் பாயிண்ட் எல்லாமே வந்து ப்ரொமோஷன் தான். அதுக்குன்னு பட்ஜெட் ஒதுக்கி பண்ணப்படுது. இது வந்து என்னன்னா சின்ன பட்ஜெட்டு, சின்ன ப்ரொடியூசரால் வந்து, ஏன்னா அவர்கிட்ட கையில் காசு இருந்தால் பண்ணுவார், இல்லைன்னா அவருக்கு வந்து தெரியாது. சில பேர் என்னன்னா சார் இதெல்லாம் வந்தால் தான் வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிசல்ட் வருமா அப்படின்றது இங்கே வந்து கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஒரு சில இடத்துல வந்து ஒரு தீப்பொறி இருக்கும், ஆனால் அந்த தீப்பொறி எரியறதுக்கான கண்டென்ட் படத்தில் இருக்கணும். நம்ம வந்து ஒரு நைன் பாயிண்ட் நைனோ நைன் பாயிண்ட் seven o நம்ம கொடுக்குறதுல வந்து பேமெண்ட் கொடுத்து சில விஷயங்கள் ப்ரொமோஷனில் வந்துடுது. புக் my ஷோக்கும் சரி, ஐஎம்டிபிக்கும் சரி, டிக்கெட் நியூவில் ரிவ்யூ கண்டென்ட் வேறு எது இத்தனை டிக்கெட் வாங்கினா தான் உங்களுக்கு அதில் சில ப்ராசஸ்லாம் இருக்குது. எல்லாமே ப்ரொமோஷன் கேட்டகரி தான். ஸோ இப்படி இருக்கிறது வந்து என்னென்னா சின்ன பட்ஜெட் ப்ரொடியூசரால் சில விஷயங்கள் தாங்குவாங்க, சில விஷயங்கள் தாங்க மாட்டாங்க. ஆனால் பெரிய ப்ரொடியூசர் வந்து தாங்குவார், அவர் மணி ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணிடுவார். ஆனால் படத்தில் வந்து கண்டென்ட் இல்லைன்னா நீங்கள் என்ன தான் போய் முட்டினாலும் முட்டிக்கிட்டு தான் இருக்கணும். பெரிய படங்கள் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து ஆர்டிஸ்ட்டை வச்சு வந்து ஒரு ப்ரீமியர் ஷோ வைப்பாங்க. ஸோ அந்த ஷோவில் வந்து என்னென்னா எல்லாமே வர்ற இதை வந்து கவரேஜ் பண்ணி வந்து அடுத்த நாள் வந்து என்னென்னா டிவியும் சரி, ஆன்லைன் மீடியா, சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் வந்து யூடியூப்ல ஏறும். ஸோ அப்படி ஏறுற அதுக்கான பட்ஜெட் ஒரு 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 சத்தியம் தேட்டரோ ஒரு ஐநா ஏதோ ஒரு தேட்டரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவழிச்சிருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு ஆர்டிஸ்ட் வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா பேசிக்காக வந்து ஒரு முந்நூறு பேர் இரநூறு பேர் உள்ள தேட்ரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ விஐபி பார்க்குறாங்க, விஐபி பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கான டோக்கன், அதாவது ஃபுட் டோக்கன் வாங்கல, ஸோ பாப்கார்னு, ஸோ இந்த மாதிரி டோக்கன் எல்லாம் ஒரு பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் வந்து ஒரு சின்ன தேட்ரு அப்படின்னாலே மினிமம் வந்து ஒரு லட்சத்துக்கு குறையாம வந்துடும். கொஞ்சம் பெரிய தேட்ரு, ஒரு பெரிய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்லேயே ஆயிரும். ஸோ அதுக்கான செலவு தொகை வந்து ஒரு பெரிய செலவு தொகை. இந்த கேட்டகரி இருக்கு. ஸோ இந்த கேட்டகரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வந்து செலவழிக்க மட்டும்தான் இருக்காரு. ஸோ ஒர்க்கர் வந்து அவங்க அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். ஆனால் ரிசல்ட் வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இது இது நடந்தாதான் சில விஷயங்கள் ஃபார்மெட்டுக்குள்ளே இருக்கும்ன்றது உண்மை. வெற்றின்றது இது இருக்கிறனால வெற்றி வருமா அப்படின்னா அதுக்கு வந்து சொல்ல முடியாது, உறுதி இல்லை. படம் ரிலீஸ் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல தேட்டர்கள், அதாவது படம் ரிலீஸ் அன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஒரு ப்ரொமோஷன் இது. ஏன்னா இது ஒரு மெயினான ப்ரொமோஷன். ஒரு படம் பார்த்துட்டு வெளியினா படம் எப்படி இருக்கு, இதில் வந்து ரெண்டு கேட்டகரி இருக்கு. உண்மையிலேயே வந்து படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, உண்மையிலேயே பொதுவான ஆடியன்ஸ் வந்து சொல்றது இருக்கு. ஒரு சில பேர் ஆள் செட் பண்ணி ஃபர்ஸ்ட் டேல அந்த படத்தோட டீமும் யாரோ செட் பண்ணி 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 ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. இல்லைன்னா வந்து வெளியிலேருந்து ஒரு ஐநூறு ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்து சார் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்குறவங்க இருக்காங்க. இப்படி இதில் பல கேட்டகரி இருக்குது. இது மாதிரி வந்து வெள்ளி சனி ஞாயிறு வந்து என்னன்னா ஒரு ப்ரமோஷன், அதாவது இன்ஸ்டாகிராமு, ஸோ எக்ஸ் தளங்கள் இதிலெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இதுக்கான ஒரு பட்ஜெட் தொகைன்னு இருக்கு. இது வந்து ரொம்ப சின்ன படங்கள், அதாவது ஒரு அஞ்சு தேட்டர் பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால பண்ண முடியாது. கொஞ்சம் கையில் காசு இருக்கணும், இதுக்குன்னு ஒரு பேசிக்கான செலவு இருக்கும். அதுக்கு கீழேன்னா இறங்கி பண்ண முடியாது, ரிசல்ட்டும் வராது.